ஒரு கமாண்டர் உட்பட 2 பேர் ப.லி, ஒருவர் கா.யம். இஸ்ரேல் ராணுவம் அறிவிப்பு. வடக்கு காசாவில் சனிக்கிழமை நடந்த சண்டையில் ஒரு கமாண்டர் உட்பட 2 பேர் பலியானதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. ஹமாசுடன் நடந்த சண்டையில் காம்பேட் இன்ஜினியரிங் கார்ப்ஸ் பிரிவின் கமாண்டர் கேப்டன் ராய் பைபர் என்பவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. இதேபோல் பாரா ட்ரூப் படைப்பிரிவு வீரர் பின்யாமின் மேர் ஏர்லி என்பவர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. பாரா ட்ரூப் படையின் உளவு பிரிவு வீரர் ஒருவர் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. உயிரிழப்புகள் மற்றும் காயங்கள் குறித்து கடந்த சில நாட்களாக தகவல் வெளியிடாமல் இருந்த இஸ்ரேல் ராணுவம் வெள்ளிக்கிழமை நிலுவையில் இருந்த தகவல்கள் அனைத்தையும் வெளியிட்டது. அதில் தங்கள் தரப்பில் கடந்த சில நாட்களில் 5 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் 8 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சனிக்கிழமை 2 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் அறிவித்துள்ளது. இதனால் இஸ்ரேல் தரப்பில் அதிகாரப்பூர்வ பலி எண்ணிக்கை 58ஆக உயர்ந்துள்ளது. அதே நேரம் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா வெளியிட்டு வரும் அறிக்கையில் இஸ்ரேல் தரப்பில் பல மடங்கு உயிர் சேதம் மற்றும் காயங்கள் ஏற்பட்டு வருவதாக தொடர்ந்து கூறி வருகின்றனர்.